மரண விளிம்பில் உள்ளவர்களையும் பிழைக்க வைக்கும் புதிய மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்தின் மூலம் மரண விளிம்பில் உள்ள ஒரு நபரை சுற்றியுள்ளவர்களிடம் நாலு மணி நேரம் பேச வைக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித மரணத்தை வெல்லும் ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்படாதா என நெருங்கிய உறவுகளை இழக்கும் நெஞ்சங்கள் நினைப்பதுண்டு. மரணத்தை வெல்லும் ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்படாதா? மரணத்துக்கு பின் என்ன நடக்கும்? மரணமடைபவர்கள் ஆன்மா எங்கு செல்லும்? மறுபிறவி உண்டா என்பதெல்லாம் புதிராகவே உள்ளது. இது தொடர்பான ஆராய்ச்சிகளும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. இந்நிலையில் மரணத்தை தள்ளி போடும் மருந்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். மரண விளிம்பில் உள்ளவரை சுமார் நாலு மணி நேரம் வரை உயிர் பிழைக்க வைத்து சுற்றி உள்ளவர்களுடன் பேச வைக்கும் புதிய வகை மருந்து ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. மரண தருவாயில் இருக்கும் நோயாளிகளை மீண்டும் உயிர்ப்பிக்க ஒரு வகை தூக்கமின்மை மருந்து உதவுகிறது. சோல்பிடிம் என்ற மருந்து மரண தருவாயில் உள்ள மனிதர்களின் உடலில் பல்வேறு நிலைகளில் பல்வேறு வியக்க வைக்கும் விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். மெக்சிகன் பல்கலைக்கழக வல்லுநர்கள் கோமா, பார்க்கின்சன் நோய், பக்கவாதம் மற்றும் அதிர்ச்சிகரமான மூளை காயங்கள் அனுபவித்தவர்கள் உள்பட இருபது நரம்பியல் பிரச்சினை உள்ளவர்களிடம் இந்த மருந்து எப்படி வேலை செய்கிறது என ஆய்வு நடத்தினர். இதில் மருந்து கொடுக்கப்பட்ட பிறகு அவர்களின் உடல்நிலை மேம்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த ஆய்வு குறித்து பீட்டர்சன் என்ற நரம்பியல் நிபுணர் கூறும்போது, சோல்பிடிம் மருந்து கொடுத்த பிறகு குறைந்தபட்ச உணர்வுள்ள நிலைக்கு முன்னேற்றம் அடைந்துள்ளனர். அங்கு அவர்கள் சுற்றி உள்ளவர்களிடம் பேச முயற்சித்ததாக அவர் கூறினார். இந்த அதிசய முரண்பாடுகளில் ஒன்று தூக்கமின்மை அல்லது நரம்பியல் நிலைமைகள் கொண்ட நோயாளிகளுக்கு எதிர் தூக்கமின்மை இருப்பதால் தூக்கமின்மையின் விளைவுகள் காணப்படுகின்றன என்றார். இந்த சோல்பிடிம் மருந்தின் விளைவு நாலு மணி நேரம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.